வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் இந்த சர்வ அஷ்டக வர்க்கம், அதாவது SAV அஷ்டக வர்க்க கட்டத்தை வைத்து எப்படி ஒருவர் வாழ்க்கையில் ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் இந்தந்த வயது காலங்களில் கெடுதல் காலங்கள் என்றும் இந்த வயது காலங்களில் நன்மை நடக்கும் என்றும் எப்படி கணிக்கிறது, அதை பற்றி நம்ம டீப்பாக பார்க்கலாம். போன வீடியோவில் நம்ம இந்த ஆயுள் கணிதம் பற்றி போட்டிருந்தோம். அந்த மகாதசையை வச்சு நல்ல வரவேற்பு இருந்தது. ஸோ அதை தொடர்ந்து இந்த அஷ்டவர்க்க முறையை இன்னுமே கொஞ்சம் எடுத்து சொல்லலாம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வீடியோ இருக்குது. இதில் நீங்கள் சில ஜாதகங்களில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு இந்த உதாரண ஜாதகம் என்னுடைய ரிலேட்டிவ் ஒருத்தருடைய ஜாதகம். இதில் இவருக்கு பார்த்தீங்கன்னா இவருடைய வயது காலம் இப்போ 27 வயது. இவருடைய 19, 37, 45, 56, 64, 80 வயது காலங்களில் சில துன்பங்களை, நெகட்டிவ் எஃபெக்ட்ஸு, கஷ்ட காலங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பும், நல்ல பலன்கள் குட் எஃபெக்ட்ஸ், அதாவது நல்ல காலம் வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 11 வயது, 20, 38, 87. இது ஒரு தோராயமாக நான் கொடுத்துருக்கேன். இது எப்படி இந்த வயது காலங்களை கணிக்கிறது? சில ஜோதிட புக்க இந்த உங்களுடைய ஜாதக நோட்டிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எழுதியிருப்பாங்க, இந்தந்த வயதில் நன்மைகள் நடக்கும், அதுவும் இன்னென்ன நட்சத்திரங்களில் இந்த சனி, ராகு அல்லது குரு கோச்சாரப்படி பார்க்கும்போது இந்த சில நன்மைகள் நடக்கும் அப்படின்னு கூட சில டைம் எழுதியிருப்பாங்க. அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த நல்ல பலன்கள் குரு மக நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போதோ, இவருடைய ஜாதகத்துக்கு கோச்சார குரு மக நட்சத்திரத்தில் இருக்கும் போதோ அல்லது பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கும் போதோ, பூரட்டாதிங்கிறது இங்கே இருக்கும். இந்த கும்பம் மற்றும் கும்பத்தில் குரு சஞ்சரிக்கும் கடைசி பகுதி அல்லது மீனம் ஸ்டார்டிங் பகுதி, அதே இந்த சிம்மத்தில் குரு சஞ்சரிக்கும் காலம் இவருக்கு நல்ல காலமாக இருக்கும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது எப்படி இந்த கன்க்ளூஷன் வருங்கன்னா, இதுதான் இந்த அஷ்டவர்க்கம் இங்கே வேலை செய்யும். இதில் ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் அந்த கட்டம் ப்ளஸ் இந்த அஷ்டவர்க்க கட்டம் பக்கத்தில் நீங்கள் எழுதி வச்சுக்கணும். நவாம்ச கட்டத்தை விட இந்த அஷ்டவர்க்க கட்டம் இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஜோதிடம் படிச்சுட்டு இருக்கிறவங்க, கற்றுக்கொண்டு இருப்பவர்கள், அதுவும் கொஞ்சம் மேக்ஸ் நாலேஜ் இருக்கிறவங்க, அவங்களுக்கு ஜோதிடத்தில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த அஷ்டவர்க்கமே மொத்தமே பார்த்தீங்கன்னா கவுண்ட் பண்ணிங்கன்னா 337 தான். எல்லாத்துக்குமே வாழ்க்கையில் 337க்கு 337 தான் கடவுள் போட்ட மதிப்பெண். ஒவ்வொரு பாவத்துக்கும் கூடுதல் குறைச்சல் இருக்கும். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு பாவத்துக்கு 337 டிவைட் பை 12 போட்டிங்கன்னா ஒரு பாவத்துக்கு 28 இருந்ததுன்னா அந்த பாவம் நல்லபடியாக செயல்படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஜாதகம் இருக்குது, ஒரு அஷ்டவர்க்கம் இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தையே நீங்கள் எடுத்துங்க, இல்லை யாராவது ஒரு நண்பர் உறவினர் ஜாதகத்தை எடுத்துங்க. இதில் நல்ல டைம் அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்க வேண்டும் அப்படின்னா, ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், எந்த வயதுலேருந்து வாழ்க்கை முன்னேறும், இந்த லக்னம். இப்போ இவர் பாருங்கள், மகர லக்னத்தில் பிறந்திருக்கார். நம்மளுக்கு தெரியும், மேஷம் தொடங்கி மீனம் வரை. அப்போ இது வந்து மகரம், இது கும்பம், இது ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகர, கும்ப, மீனம். ஸோ இந்த மகரத்தில் லக்னம் விழுந்தங்காட்டி இதுதான் முதல் வீடு இவருடைய லக்னம் ஜனன காலத்தில். ஸோ 96 பிறந்திருக்காரு. இப்போ இந்த லக்னத்துக்கு எவ்வளோ பரல் இருக்குது பாருங்கள். லக்ன பரல் 26 இருக்குது. அப்போ 26 பூர்த்தியானவுடன் 27 வயதிலிருந்து இவருக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். கிரகங்கள் வந்து நல்லபடியாக செயல்பட ஆரம்பிக்கும், ஃபுல் பொட்டன்ஷியலில் செயல்பட ஆரம்பிக்கும். இப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இதிலிருந்து இவருடைய வாழ்க்கை முன்னேற்ற பாதையை நோக்கி அப்படியே மேலே அப்படியே போகும். அது வரைக்கும் ஏனோதானோன்னு இருக்கக்கூடிய அமைப்பு. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா சிஏ பாஸ் பண்ணியிருக்காரு. இவர் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக இப்போது இருக்கிறாரு. ஸோ இதில் வந்து இந்த லக்னம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு, புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 3 கிரகங்கள் நிற்கும் பரல்கள். இப்போ குரு இவர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தனுசில் இருக்கார். அப்போ தனுசில் எவ்வளோ பரல் இருக்குது? இந்த இடத்துல குரு இருக்கார். அப்போ 20 பரல். அப்போ குருவுக்கு நேர் 20 போட்டுக்குங்க. அடுத்ததாக புதன் எங்கே இருக்கார்? புதனும் அங்கேயே இருக்கிறாரு. அதே சேம் தனுசுக்கு உள்ள பரல் தான் 20. அடுத்ததாக சுக்கிரன். சுக்கிரன் அவருடைய சொந்த வீட்டில் 10ஆம் பாவத்தில், லக்னத்தில் எண்ணி வர 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஸோ அங்கே 38 பரல் இருக்குது. அப்போ இந்த வயது காலங்களில் நன்மை நடக்கும். அதாவது 20 வயது அல்லது 38 வயதில் இவருக்கு சில நன்மைகள் ஏற்பட அமைப்பு இருக்கிறது. நன்மைகள்னால் என்னென்னா எல்லாமே வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் வாங்குவார். இல்லை திருமணம் நடக்கும், இல்லை நல்லா மேற்படிப்பு படிக்கக்கூடிய அமைப்பு, படிப்பு நல்ல சில அச்சீவ்மெண்ட்ஸை பண்ணக்கூடிய அமைப்பு, அதெல்லாமே இந்த வயது காலங்களில் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாமே இந்த வயது காலங்களில் நடக்கும். இது மேக்ஸிமம் வந்து இந்த திருமண வயது கண்டுபிடிக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணுவாங்க. அதாவது குரு, புதன், சுக்கிரன் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துக்கான பரலை வைத்து அந்த வயது கண்டுபிடிக்கலாம். இது சில ஜாதக கணினி மென்பொருள் யூஸ் பண்ணிங்கன்னா 21 கூட இருக்கலாம், 21 அல்லது 39 கூட இருக்கலாம். சில கால்குலேஷன் மெத்தடில் கொஞ்சம் மாறி வரும். ஸோ இப்படியும் கூட நம்ம அதுக்கு அடுத்த வயதையும் கணக்கிடுவது ரொம்ப மிகவும் அவசியம். ஸோ இதில் ஒன்றா வந்து இவருக்கு 21 வயதிலேயே திருமணம் அமைப்பு வந்திருக்கலாம். ஆனால் இவருக்கு திருமணம் நடந்தது 27 வயதில் தான். அதாவது இந்த லக்ன பரல் இருக்கு இல்லைங்களா, இது பூர்த்தியான உடன் தான் இப்போ தான் இவருக்கு திருமணம் நடந்தது. ஸோ அது கரெக்டாக வருது இவருடைய ஜாதகத்துக்கு. ஏதோ ஒரு நல்லது நடக்கணும், இப்போ அது கரெக்டாக இருக்குது. மெயினாக வந்து இது மேரேஜ் அல்லது மேரிட்டல் ஹாப்பினஸ் அப்படின்னு PV Raman அவர்கள் இந்த அஷ்டவர்க்க சிஸ்டம் ஆஃப் அஸ்ட்ராலஜிங்கிற அந்த புத்தகத்தில் எழுதியிருக்காரு. மேரிட்டல் ஹாப்பினஸ், நல்ல விஷயங்கள் நல்ல விசேஷங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ ஏற்கனவே இந்த போன தடவையே அந்த லாஞ்சிட்டிவிட்டி கால்குலேஷனில் இந்த புக்கை காமிச்சேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸோ இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். At the age corresponding to the figures in the signs occupied by Jupiter, Venus and Mercury, the person will enjoy wealth, fame, children, have marriage or marital happiness and acquire education, honor and fame. அதாவது இது அத்தனையுமே கிடைக்கும். அதாவது பேர், புகழ், அதாவது பொருளாதார மேன்மை, திருமணம், திருமணத்தில் சந்தோஷம், குழந்தைகள் கூட இந்த வயது காலங்களில் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது ஒரு ரெடி ரீகானர் மாதிரி, டக்குன்னு பார்த்தோன்னே ஒரு ஜாதகத்தில் ஓகே இந்தந்த வயதில் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக. அதே வந்து இந்த லக்ன பரல் பற்றியும் நம்ம போன வீடியோலேயே காமிச்சிருந்தோம். ஸோ இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லக்ன பரல் போன அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துங்க. இதில் வந்து a person gets conveyance, royal favor, riches and sons after the expiry of the age corresponding to the number of bindus in the lagna, provided there are appropriate combination in horoscope. அதாவது கிரக நிலைகளும் சேர்ந்து நல்லா இருக்கணும் ஜாதகத்தில் அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ இதுதான் வந்து அமைப்பு. ஸோ இந்த புஸ்தகம் இது இந்த மேக்ஸ் படிக்கிறவங்க, இந்த மேக்ஸில் நல்லா வரக்கூடிய நபர்கள் இதை ஒரு எக்ஸல் ஷீட்லேயே வச்சு இதெல்லாம் நிறையா கால்குலேஷன் போடலாம். நீங்கள் இந்த அஷ்டவர்கா சிஸ்டமே இது ஒரு கம்ப்ளீட் சிஸ்டம். ஈஸியாக வந்து ஒரு ஜாதகத்தின் பலம் பலவீனங்களை ஈஸியாக கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து என்னென்னா, இப்போ இந்த வயது காலங்கள், நல்ல காலங்கள், கெட்ட காலங்கள், இது எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத. ஸோ இந்த 11 வயசு, 20 வயசு, 38, 87 வயதில் இவருக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது எப்படி இதை வந்து டிரைவ் பண்ணாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னம், அதாவது சுப கிரகம் அப்படிங்கிறது குரு. அப்போ குருவிலிருந்து லக்னம் மற்றும் லக்னத்திலிருந்து குரு எண்ணி வர எத்தனை பாயிண்ட்ஸ் வருதுன்னு நம்ம பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு குரு இங்கே இருக்கார், குருவிலிருந்து லக்னம் அப்படின்னா குரு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா 20 ப்ளஸ் லக்னம் இருக்கிற இடம் 26, இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 46 பாயிண்ட் வரும். அதே லக்னத்திலிருந்து அப்படியே கடிகார சுற்றில் தான் எண்ணி வரணும். லக்னத்திலிருந்து குரு வரைக்கும் இது மொத்த தொகையை எண்ணணும். இப்போ 26, 26, 24 இது எல்லாத்தையும் எண்ணி வந்தீங்கன்னா இது கடைசியாக இருக்குங்காட்டி 337 வந்துடும். ஸோ 337. ஸோ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தொகையை 7ஆல் பெருக்கி 27ஆல் வகுத்தா இந்த வயது காலங்கள் வரும். அதாவது இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 322 வரும். அதில் 11 வந்து வயதையும் அந்த 25 வந்து நட்சத்திரத்தையும் குறிக்கும். அதாவது இதை டிவைட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இதோடைய ரிசல்ட்டு, அதாவது ஈவு பார்த்திங்கன்னா 11, அந்த 11 தான் வந்து வயதை குறிக்கும். அதை 25 ரிமைண்டர் வந்து வரும். அந்த ரிமைண்டர் வந்து 25வது நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தை குறிக்கும். அப்போ குரு வந்து இவர் ஜாதகத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் நல்லது நடக்கும். அதே 11வது வயதில் சில நல்லதுகள் நடக்கும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க வேண்டும். 11 வயதில் இவர் எதுவும் பண்ண மாட்டார். தாய் தந்தையருக்கு சில சுப அமைப்புகள் வரும், பொருளாதார மேன்மை அதெல்லாம் வரும். அப்போ அதை வச்சு தான் சொல்லுவாங்க, பையன் பிறந்தோடனே நம்மளுக்கு யோகமாக, பிஸ்னஸ் முன்னேற்றம், வீடு சுபிட்சமாகும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இதில் வந்து இதே வந்து 337 அப்படின்னா இதையும் அதே மாதிரி 337 7ஆல் பெருக்கி 27ஆல் வகுக்க எவ்வளோ வரும் அப்படின்னா இந்த 87 அப்படிங்கிறதும் 10 அப்படிங்கிற தொகையும் கிடைக்கும். அதே 87 வயது 10வது நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் குரு சஞ்சரிக்கும் காலம், சிம்ம ராசியில் குரு சஞ்சரிக்கும் காலம் 12 வருடத்துக்கு ஒரு தடவை இந்த சிம்ம ராசி வரும் இல்லைங்களா, அந்த டைம்லாம் இவருக்கு சில யோகங்கள் ஏற்படும். அதே வந்து 87வது வயதில் இந்த 87 அப்படி இருக்கு இல்லைங்களா, 87வது வயதில் சில நல்லதுகள் நடக்கும். இப்படி தான் வந்து இது கண்டுபிடிக்க வேண்டும். இதில் இந்த 87, அதே வந்து இந்த 20 38ங்கிறது இந்த குரு புதன் சுக்கிரன் இந்த தொகை. ஸோ ஆக 11 20 38 87 வயதில் சில நல்ல நிகழ்ச்சிகள் இவருக்கு நடக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இதை நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். இது வந்து இதில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் குருக்கு மட்டும்தான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்காரு. லக்ன சுபர்களையும் நம்ம கவுண்ட் பண்ணலாம். இப்போ இந்த லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா 5 குடையவனும் 10 குடையவனும் சுக்கிரன். அப்போ லக்னத்திலேருந்து சுக்கிரன் வரைக்கும், அப்போ 26 26 24லேருந்து 38 வரைக்கும் இதையும் கவுண்ட் பண்ணலாம். சுக்கிரன்லேருந்து லக்னம் வரைக்கும் 38 + 29 + 20 + 26 இதை மொத்த தொகையை நாம் இதே மாதிரி 7ஆல் பெருக்கி 27ஆல் வகுக்க அதோட ஈவும் மீதியும் போட்டோம்னா அந்த வயதும் எந்த நட்சத்திரம் 27 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்தோடைய எண் வரும். ஸோ அது வந்து நல்ல காலம் அப்படின்னு கணிக்கலாம். இது நீங்கள் வேணால் கணிச்சு கமெண்ட்டில் போடுங்க. சுக்கிரனுக்கு இதே மாதிரி லக்னத்திலேருந்து சுக்கிரன், சுக்கிரன்லேருந்து லக்னம், ஒரு வயது ஒரு நட்சத்திரம், ஸோ 2 வரும், எக்ஸ்ட்ரா 2 வரும். அதுவும் இவருக்கு நல்ல காலம் அப்படின்னு. ஸோ லக்ன சுபர்களையும் கால்குலேட் பண்ணலாம். இது இயற்கையிலேயே வந்து சுபகிரகங்கிறது குருங்காட்டி அவர் அது மட்டும்தான் அந்த புஸ்தகத்தில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. சரி, இப்போ வந்து கெடுதல் செய்யும் காலம் இது எப்படி கணிக்கிறது? இப்போ 19 37 இத்தனை வயது காலங்கள் இருக்கே, இது எப்படி கணிச்சாங்க அப்படின்னா இதே மாதிரி தான். இதில் வந்து என்னென்னா சனி ராகு செவ்வாய், அதாவது இயற்கை பாவ கிரகங்களான சனி, செவ்வாய், சேட்டன், மார்ஸ் அண்ட் ராகு. இதே மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணணும். அதாவது லக்கணத்திலிருந்து சனி பகவான் எண்ணி வர எவ்வளோ வரும் தொகை, அதே சனியிலிருந்து லக்னம் எண்ணி வர எவ்வளோ வரும். இப்போ லக்னம் இங்கே இருக்குது ஒரு ஜாதகத்தில், சனி பகவான் இங்கே இருக்கார் அப்படின்னா, ஸோ லக்னத்திலிருந்து சனி 26 + 26 + 24, 26 + 26 + 24, இதை கூட்டி பார்த்தீங்கன்னா 76 வரும். இதை அப்படியே வந்து 7ஆல் பெருக்கி 27ஆல் வகுக்க ஒரு தொகை வரும். அதுதான் வந்து அந்த வயது காலம். ஸோ இது இதே மாதிரி தான் நீங்கள் கால்குலேட் பண்ணி ஆகணும், வேறு ஆப்ஷன் இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு 532 வரும். அதை வந்து 19 19 வரும். அப்போ 19வது வயதில் இவருக்கு சில கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இல்லை ஏதாவது இல்னஸ், நோய்வாய்ப்படக்கூடிய அமைப்பு, இல்லை ஏதாவது ஒரு பொருளாதார இழப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள், படிப்பு சரியாக வராமல் போகிறது, படிப்பில் தடை, இந்த மாதிரி 19வது கரெக்டாக 19ங்கிறது அந்த காலேஜ் படிக்கக்கூடிய வயது, செகண்ட் இயர் அந்த மாதிரி. ஸோ அதில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் நடக்கும், ஏதாவது விபத்துக்கள் அந்த மாதிரி. அதே 19வது நட்சத்திரத்தில் இந்த சனி அல்லது செவ்வாய் அல்லது ராகு சஞ்சரிக்கும் காலம். 19வது நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? மூல நட்சத்திரம். இப்போ மூல நட்சத்திரத்தில் அதாவது சனியோ செவ்வாயோ ராகுவோ இந்த தனுசு ராசியில் என்ட்ரி கொடுக்கும்போது மூல நட்சத்திரம் 0 டிகிரிலேருந்து 13 டிகிரி அது இந்த இடத்தில் இருக்கும்போது இவருக்கு சில துன்பங்கள் நேரலாம் அப்படின்னு நாம் கணிக்கணும். ஸோ இதுதான் வந்து இப்படி தான் வந்து இந்த வயது காலங்களில் வருது. இதே அமைப்பை வந்து நீங்கள் சனி டு லக்னம் போட்டிங்கன்னா உங்களுக்கு 80 வயது 17வது நட்சத்திரம் இவருக்கு வரும். ஸோ அனுச நட்சத்திரம் வரும். அனுச நட்சத்திரத்தில் இந்த சனி பாவகரங்களான சனி செவ்வாய் ராகு சஞ்சரிக்கும் காலமும் 80வது வயதில் சில துன்பங்கள் நேரும் அப்படின்னு கால்குலேட் பண்ணணும். இது அப்படியே இந்த 3 இதுக்குமே நீங்கள் கால்குலேட் பண்ணணும். அதாவது லக்னத்திலிருந்து சனி, சனியிலிருந்து லக்னம், அதே லக்னத்திலிருந்து ராகு, ராகுலிருந்து லக்னம் வரை இந்த அஷ்டவர்க்க பரல்களை கூட்டி 7ஆல் பெருக்கி 27ஆல் வகுக்க அந்த ஈவு மற்றும் மீதி, அதுதான் வந்து ஒரு சிம்பிள் கால்குலேஷன். இதை அப்படியே செவ்வாய்க்கும் லக்னத்திலிருந்து செவ்வாய், செவ்வாயிலிருந்து லக்னம் எண்ணி வர. இப்போ லக்னம் என்ன? மகர லக்னம், செவ்வாய் சிம்மத்தில் இருக்குது. அப்போ இங்கேருந்து இது வரைக்கும் எல்லாத்தையும் மொத்த தொகை, சம் ஆஃப் ஆல் these அஷ்டவர்க்க பிந்துஸ். So இதெல்லாம் இப்படி தான் வந்து அந்த உங்கள் புஸ்தகத்தில் இந்த வயது காலங்கள் எழுதுவாங்க. நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்கும், எப்படி இது வந்து இந்தந்த வயதில் இப்படி இப்படி எழுதுகிறாங்க, எல்லா தசாபுத்திகளையும் பார்த்து எழுதுகிறாங்களா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். யாரும் தசாபுத்தியெல்லாம் வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து ஃப்யூச்சரை ஒரு 30 வருடம் கழித்து இவருக்கு 80 வயதுன்னு போட்டிருக்கு. 80 வயது வரைக்கும் தசாபுத்திகள் கோச்சார பலன்கள்லாம் கணித்து பார்க்குறேன்னா 5, 10 நாள் ஆகும் ஒரே ஜாதகத்தை. அதனால் இந்த ஈஸி மெத்தட், இந்த அஷ்டவர்க்கத்தை வைத்து ஈஸியாக பார்க்கலாம். இது யார் வேணாலும் எக்ஸல் வச்சு கொஞ்சம் சுலபமாக போடலாம். நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இந்த ChatGPT use பண்ணி என்னுடைய பிளாக்லேயே வந்து இதுக்கு ஒரு ஆப்ஷன். சப்போஸ் என்னால் போட முடிஞ்சது அப்படின்னா, நேரம் இருந்தது அப்படின்னா, இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு லிங்க்லேயே அந்த நீங்கள் இந்த மாதிரி ஒரு கட்டம் இருக்கும், போய் இந்த கிரகங்களை செலக்ட் பண்ணி இந்த நம்பரை போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வயது காலங்களில் வர மாதிரி நான் செட் பண்ணி வைக்கிறேன். மேனுவலாக நீங்கள் கையில் இதே மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துக்குங்க, இதுவும் கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து இருக்கிறதுலே வந்து ஸோ இதுதான் இங்கே போட்டிருக்காரு. டோட்டல் த பிந்துஸ், பிந்து அப்படிங்கிறது பரல். From Saturn to Lagna, Lagna to Saturn, Mars to Lagna, Lagna to Mars, Lagna to Rahu and Rahu to Lagna severally. In each case multiply the sum by 7 and divide the product by 27. இதுதான் இது. At the age with sorrow, fatigue, ill health, misunderstanding, injuries from weapons, அதாவது ஆயுதங்களால் தாக்கப்படுவது, இல்லை ஆக்சிடெண்ட்டு, இல்லை ஏதோ ஒரு மனக்குறைவு, சாரோ யாரோடைய இழப்பு, இது ஃபேட்டிக்னா வந்து தலை சுற்றல், அவருக்கு ஏதாவது உடலுக்கான நோய், இதெல்லாம் வரும் இந்தந்த கெட்ட காலங்களில். அதே வந்து similar results will take place when malefics transit the asterism represent by the remainder. அதாவது மீதி தொகையை அந்த நட்சத்திரத்தை குறிக்குது இல்லைங்களா, அதை தான் இங்கே போட்டிருக்காரு. இங்கே பாருங்கள், இது ஒரு உதாரண ஜாதகம் இவர் போட்டிருக்காரு. 10வது நட்சத்திரம் மகம், 26 நட்சத்திரம் உத்திரட்டாதி, 59 வயசு, 40 வயசு, அதை தான் இங்கே போட்டிருக்காரு. Ill health, misunderstanding etcetera are indicated at the age of 40 and 59. அதே வந்து when Saturn, Mars and other malefic, அதாவது ராகு அல்லது கேது, மகம் அல்லது உத்திராட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலம் கொஞ்சம் துன்பங்களை நேரும் அப்படின்னு. ஸோ இதுதான். இதே வந்து நல்ல காலத்துக்கு வந்து இவர் குரு எடுத்திருக்கார். Lagna to Jupiter, Jupiter to Lagna. So 44 வயது, 23வது நட்சத்திரமான அவிட்டம், 57 வயது, 8வது நட்சத்திரமான பூச நட்சத்திரம், நல்லது நடக்கும். The 44th and 57th year அந்த டைம்ஸ் when Jupiter transits தனிஷ்டாங்கிறது அவிட்டம் அண்ட் பூஷ்யாமிங்கிறது பூச நட்சத்திரம், should prove prosperous, auspicious and happy. இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படின்னு இவர் எழுதியிருக்கார். ஸோ இது ஒரு அஷ்டவர்க்கத்தில் இதெல்லாம் வந்து சிம்பிளாக கால்குலேட் பண்ணலாம். ரொம்ப வந்து ஜோதிட கட்டங்களை ஆராய்ச்சி பண்ணாமல் ஈஸியாக வந்து சில விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். தசாபுத்திகளும் இதில் இந்த வயதில் இதில் என்ன விஷயம்னா, இந்த வயதில் இந்த கெடுதல் வயது அப்படின்னு இருக்குது இல்லைங்களா, இதில் நல்லா தசாபுத்தி நடந்ததுன்னா ஒன்றும் ஆகாது. கெடுதலான மோசமான கிரகங்களுடைய 6, 8, 12 கூடிய அஷ்டமாதிபதி விரையாதிபதி தசாபுத்திகள் நடந்ததுன்னா கண்டிப்பாக அது எக்ஸிக்யூட் ஆகும். இந்த மாதிரி கிராஸ் ரெஃபரன்ஸ் பண்ணி நம்ம ஒருவருக்கு இந்த வயதில் இந்த மாதிரி நடக்கலாம் நேரலாம் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஈஸி மெத்தடு. இதில் வந்து என்னென்னா, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவருக்கு 27 வயதில் திருமணம் நடந்திருக்கு. இந்த லக்ன பரல் பூர்த்தியானவுடன் இதில் இன்னொன்று என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த 8ஆம் பாவம், லக்னத்திலிருந்து 8ஆம் பாவம் இதான் வந்து ஆயுள் ஸ்தானம். இந்த ஆயுளுக்கு கண்டம் எப்போ நேரலாம் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா, இந்த 8ஆம் பாவத்தில் எத்தனை பரல்கள் இருக்குன்னு பார்க்கணும். ஸோ 8ஆம் பாவத்தில் 30 பரல் இருக்குது. அப்போ 30வது வயது அல்லது 31வது வயதில், எப்பவுமே +1 போட்டுக்கணும். 30வது வயதில் அல்லது 31வது வயதில் இந்த ஜாதகருக்கு இன்னும் இந்த வயது வரல, ஏதாவது துன்பங்கள் நேரலாம். கண்டமோ சின்ன கண்டமோ தலைக்கு வந்து தலை போ அந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்டம் நேரும். இது எல்லாத்துக்குமே எல்லா ஜாதகத்துக்கும் இது செட் ஆகாது, இவருக்கு செட் ஆகும். ஏன் அப்படின்னா இங்கே 8இல் செவ்வாய் இருக்கிறங்காட்டி இவரே வந்து சொல்லியிருக்காரு, 8இல் செவ்வாய் அல்லது சனி அல்லது ராகு இருந்ததுன்னா இந்த ரூல் அப்ளிகபிள் ஆகும். இல்லாட்டி இதை நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இவர் ஒரு 31 வயதில் திருமணம் நடக்குது அப்படின்னு வைங்க, இவருக்கு இங்கே லக்னத்தில் 30 பரல் இருக்குன்னு ஒரு உதாரணத்துக்கு வச்சுட்டா 30ல் திருமணம் நடக்குது, இல்லை ஏதோ ஒரு வேலை கிடைக்கிது அப்படின்னா கரெக்டாக இந்த 8ஆம் பாவத்தில் 30 இருந்ததுன்னா நன்மையும் நடக்கும் தீமையும் நடக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் இப்போ தான் வேலை கிடச்சிது, இப்போ தான் ஆஃபர் லெட்டர் வந்தது, உடனே இப்படி ஆயிடுச்சு, பைக்கில் கீழே விழுந்துட்டான், இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா. அதான் இது நல்லதும் கெட்டதும் ரெண்டும் சேர்ந்தாப்புல நடக்கும். திருமணம் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸோட, சரி பேச்சுலர்ஸ் பார்ட்டி டூர் போகலான்ட்டு போய் வாட்டர் ஃபாலில் எங்கேயாச்சும் நீர்வீழ்ச்சியில் குளிச்சுட்டு காலில் அடிபட்டு அது ஒரு 8 மாதம் கட்டு போட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. டேட் தள்ளி போக வேண்டியதாக வரும். ஸோ இதெல்லாம் அந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னா இதுதான் காரணம். என்ன காரணம் அப்படின்னா வேலை கிடைக்கிது, அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்துருக்கும், ஒரு வாரத்துக்கு முன்னாடி கரெக்டாக வந்து இவருக்கு ஏதாவது இன்ஜுரி ஆகிடும், இல்லை வீட்டில் ஏதாவது சில இது அமைப்பு வரும், அதெல்லாம் வந்து காரணம், ஏதோ ஒரு டிலே நடக்கும். இந்த மாதிரியான 8ஆம் பாவம் அந்த வயதும் நல்ல காலம் நடக்கக்கூடிய வயதும் கிராஸ் ஆகும்போது, இப்போ இங்கே நல்ல வயது காலங்கள் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு இந்த 20 வயது 30 38 வயது. ஸோ 20 வயதில் இவர் நல்ல காலம்னா ஓகே காலேஜ் மேற்படிப்புக்கு போகிறார் அப்படின்னா இங்கே 8ஆம் பாவத்தில் 20 இருந்ததுன்னு வைங்க, ஏதாவது தடங்கள் நடக்கும். ஸோ இந்த மாதிரி கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். இதை பற்றியும் அவர் நீட்டாக வந்து கொடுத்துருக்கிறாரு நம்ம தலைவர் BV Raman அவர்கள். ஸோ அவர் இல்லைன்னா இந்த இதெல்லாம் யாருக்குமே தெரியாது, இது யாரும் எடுத்து எழுதுறதுக்கும் ஆட்கள் இல்லை. ஸோ இதில் வந்து ஸ்டாண்டர்ட் ஹோரோஸ்கோப்னு போட்டிருக்காரு இல்லைங்களா, அது வந்து இவர் கொடுத்த உதாரண ஜாதகம், இவருடைய ஜாதகத்தையே தான் கொடுத்துருக்காரு. இந்த standard horoscope the 8th house is occupied by Saturn. அப்போ 8ஆம் பாவத்தில் சனி, செவ்வாய் அல்லது ராகு இல்லை மூன்றும் சேர்ந்தாப்புல இருந்தாலும் சரி, அப்போ தான் இந்த ரூல் அப்ளிகபிள் ஆகும். இங்கே வந்து சனி இருக்குது 8ஆம் பாவத்தில், it contains 26 bindus, 26 பரல் இருக்குது. The native was not poisoned but she suffered from a most serious type anaemia which persisted for 2 months. ஏதோ ஒரு ஃபுட் பாய்சனாக பாய்சன் ஆகலை, பட் ஏதோ ஒரு உடல் ரீதியான துன்பத்துக்கு உள்ளானார்கள் அப்படின்னு இவர் எழுதியிருக்கிறாரு. 20 கரெக்டாக அந்த 8ஆம் பாவத்தில் உள்ள வயது காலத்தில். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம அசஸ்மெண்ட் பண்ணணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் ஜோதிட ஆர்வலருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஜாதக ஆலோசனை கேட்க விரும்புகிறவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கூப்பிட்றேன் எல்லாமே போடுறேன். நன்றி.